Faira update செய்திகள். கடையம் பொறுப்பு சார் பதிவாளரின் வீட்டில் விஜிலன்ஸ் ரெய்டு. செய்தியை விரிவாக காண்போம். கடையம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பைசுல் ராணி பொறுப்பு சார் பதிவாளராக உள்ளார். லஞ்ச புகார் தொடர்பாக தென்காசி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு துறையினர் நேற்று முன்தினம் மாலை கடையம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் திடீரென சோதனையில் ஈடுபட்டனர். அங்கிருந்து கணக்கில் வராத ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைப்பற்றினர். இதுகுறித்து பொறுப்பு சார் பதிவாளர் பைசுல் ராணி மற்றும் அலுவலர்களிடம் விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து நேற்று காலை அம்பாசமுத்திரம் அய்யனார் கோயில் தெருவில் உள்ள பைசுல் ராணியின் வீட்டில் தென்காசி லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை நடத்தினர். காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் மதியம் வரையில் நடந்த இந்த சோதனையில் கணக்கில் வராத பணம் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் சிக்கியது. முக்கிய ஆவணங்களும் சிக்கியுள்ளன. இது குறித்து அவர் மீது போலீசார் வழக்கு பதிந்து உள்ளனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.